ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா welcome to Sa.Paarvaigal. இன்றைக்கி நம்ம ven pongal செஞ்சுருக்கோம். வாங்க, சாம்பார் வச்சுருக்கிறேன். ven pongalும் சாம்பார் வச்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா சூடாக பெரட்டி அப்படி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கலுக்கு வந்து ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் வந்து சிறுபருப்பு, பாசிப்பருப்பு. அது வந்து இந்த டம்ளர் ஒன்று ஒன்று எடுத்துருக்குறோம், ஒன்றுக்கு ஒன்று. அது வந்து நாலு வாட்டி கழுவி சேர்த்துருக்கிறேன். 3.75 அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் அது கிளாஸில். 1, 2, 3, 3.75, கரெக்டாக 3.75 அளவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹையில் வச்சு 3 விசிலு, கம்மியில் வச்சு 2 விசில், மொத்தம் 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுக்கலாம் மேலே. இது வேகட்டும். அதுக்குள்ள ஒரு சாம்பார் பார்த்துக்கலாம். இந்த டம்ளரில் இது கொட்டுற வந்து அரை டம்ளர் வந்து துவரம்பருப்பு, ஒரு டம்ளர் வந்து பாசி பருப்பு. இதை வந்து நல்லா கழுவி எடுத்து வந்துடலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம் பருப்பு வேகிறதுக்கு. 2 தக்காளி பழமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகா, 5 வச்சுருக்கேன். காரத்தை வந்தாலும் உங்களுக்கு காரத்தை சேர்த்துக்கோங்க, 5 வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும். 3 கத்திரிக்காய் பொடிசாக அடிக்க அதை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயும் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வேக வச்சு எடுத்து வந்துடலாம். இல்லை ரெடி ஆகிடுச்சு. இதை போட்டு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பை வேக வச்சு எடுத்துக்குவோம். விசில் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரு மசையை பண்ணிவிடுவோம், கடைஞ்சிக்குவோம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. இது சாம்பார் தாளிப்புக்கு. எண்ணெய் காய்ச்சி 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தட்டி தோலை அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து 2 வரமிளகா பிச்சு போட்டுக்கலாம். பருப்பு கடைஞ்சிக்கணும், அதை வந்து தூக்கி தாளிப்பு தூக்கி ஊற்றிக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிச்சு சால்னா, நல்லா கதப்புதா கதப்புதான்னு அந்த லைட்டாக மலைச்சாரல் மாதிரி கொத்தமல்லி தூவிட்டு சாம்பார் ரெடி. நல்லா கொத்தமல்லி பொடிசாக நறுக்கி போட்டால் நல்லா வாசம் மணமாக இருக்கும் சாம்பாருக்கு. இந்த நேரத்தில் உப்பு கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம்.
விசில் போயிருச்சு. இதை ஓப்பன் பண்ணி நேரத்தில் நல்லா வெந்துருச்சு. 4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நெய் எவ்வளோ சேர்க்கணுமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பொங்கலுக்கு. ஒரு ஸ்பூன் மிளகு, லைட்டாக சீரகம் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூனு. லைட்டாக இடித்து வச்ச இஞ்சி, தேவையான கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கறிக்கிடக்கூடாது. ஒரு கை லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அது லைட்டாக அப்படி இப்படி நல்லா பிரட்டி விட்டு கருக விடாமல் வதக்கி எடுக்கணும் நம்ம. தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. கருக விடாமல் வறுத்தாச்சு. இதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு கிளறி கிளறி விட்டு எல்லா பக்கமும் கிளறி விடணும். ஒரு ஸ்பூன் நெய் மேலாக சேர்த்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா இறுக்கி மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். இதை பொங்கல் ரெடி ஆயிருச்சு. இங்கே சாம்பார் ரெடி ஆயிருச்சு. வெண் பொங்கல் சாம்பார் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முழு சப்போர்ட்டே கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.